வணக்கம் பல்லாவரத்தில் மாநில துறை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு குடியிருப்போர் நல சங்கத்தினரால் பரபரப்பு குறும்பேட்டை வைஷ்ணவ கல்லூரி இடையே கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய சுரங்கப்பாதை திட்டம் கைவிடப்பட்டதை கண்டித்து சுரங்கப்பாதை திட்டம் கைவிடப்பட்டால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படும் என குடியிருப்போர் நலசங்கம் கூறினர் சென்னை புறநகர் பகுதியான தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் இருந்து வைஷ்ணவி கல்லூரி செல்லும் பகுதியில் ரயில்வே கிராசிங் உள்ளது இதனால் கிழக்கு பகுதியில் இருந்து மேற்கு பகுதிக்கு வருவதற்கு மக்கள் பல வருடங்களாக அவதிக்குள்ளாகி வருகின்றனர் இதனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்கள் கோரிக்கையை ஏற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பீடு செய்து பேருந்து உள்ளிட்ட கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய ஏற்பட்டது பகுதியை சேர்ந்த அனைத்து குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கங்களின் இணைப்பு மையத்தினர் பல்வேறு போராட்டங்கள் நடத்தினர் பல முறை கோரிக்கைகளையும் வைத்தனர் ஆனால் இதுவரை திட்டம் செயல்படுத்தப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது இதனால் சுமார் மூன்று லட்சம் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இப்பகுதியில் பேருந்து போக்குவரத்து நிறுத்தப்பட்டு இருப்பதால் ஏழை எளிய மக்கள் பேருந்து வசதி இல்லாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர் இதை குறித்து இணைப்பு மையத்தை சேர்ந்தவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் தகவல் பெற்றனர் அப்பொழுது குரோம்பேட்டை வைஷ்ணவி கல்லூரி பகுதியில் சுரங்கப்பாதை அமைக்கும் திட்டம் கைவிடப்பட்டுள்ளதாக தெரியவந்ததை அடுத்து குடியிருப்போர் நல்வாழ்வு சங்க இணைப்பு மையத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து பல்லாவரம் பான்ஸ் கம்பெனி அருகே உள்ள மாநில நெடுஞ்சாலைத்துறை கோட்டப் பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது பின்னர் அலுவலகத்தில் இருந்த அதிகாரியிடம் கடந்த பத்து வருடத்திற்கு முன்பு போடப்பட்ட திட்டம் செயல்படுத்த வேண்டும் அதனை கைவிடக்கூடாது அப்படி கைவிடப்பட்டால் மிகப்பெரிய போராட்டத்தில் நாங்கள் முன்னெடுப்போம் என்று அதிகாரிகளிடம் முறையிட்டு சென்றனர் அதனை அலுவலகத்தில் இருந்த உதவி பொறியாளர் மேல் அதிகாரியிடம் தகவல்களை கொண்டு சென்று உங்களுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர் சத்தமா பேசு சார் தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ரெண்டு மூன்று பகுதியில குருவம்பேட்டையில மைசூர் கல்லூரி ரயில் ராஜாநகர் ரயில்வே கேட்டுக்கு கிழக்கு பகுதியில கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஏழை எரிய நடுத்தர ஒரு மக்கள் வாழ்கிறார் ரயில்வே கேட்டுகளை காரணம் காட்டி அந்த அங்க அந்த மக்கள் பயன்பெற்று வந்த அரசு இருந்து பல பத்து வருடங்களுக்கு முன்னாக நிறுத்தப்பட்டுவிடும் அன்று முதல் இந்த ராதாநகர் சுரங்க பாதையில வைசாக சுரங்க பாதையில அரசு பேருந்து சென்று வரும் வகையில சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கப்பட்டது அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு செட்டு அணிக்கை அறுபது ரூபாயில் தயாரிக்கப்பட்டது அதை பண்ண சொல்லி நாங்கள் பல்வேறு கடிதம் தற்போது வரை போராடி வருகிறோம் இது குறித்து நான் ஒரு தகவல் சட்டம் சொல்லி ஐஎஸ் அவருக்கு கடிதம் அனுப்பியிருந்தேன்

அப்போதுதான் மக்களுக்கு விடுதலை கிடைக்கும் இல்லை என்று சொன்னால் தற்போது முக்கிரமங்கள் கூட அரசு பேருந்து வசதி நகரத்தில் வாழும் மக்கள் பேருந்து வசதி இல்லாமல் வாழ்வது என்பது மிகவும் திரோசானது ஆகவே இந்த மக்கள் கோரிக்கையை விரைந்து குடிப்பதற்கு தமிழ்நாடு அரசும் மெடுஞ்சால துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஒருவேளை இந்த ப்ராஜெக்ட் முடக்கப்படுத்துவதால் மக்கள் பொதுமக்கள் அனைவரும் ஒற்று திரண்டு பல்வேறு நேர நடவடிக்கைகளை ஈடுபடுவார்கள் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்தோம் என்ன பண்ணீங்க யாரை பாத்தீங்க இன்னைக்கு வந்து டிஇ பார்த்து நாங்க பேசிருக்கோம் அவரை நாங்க வந்து எஸ்இ வரைக்கும் நாங்க இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க எந்த காரணம் கூட இந்த ப்ராஜெக்ட் முடக்கப்படக்கூடாதுங்கிறத நாங்கள் வாங்கி பேசிட்டு